நமஸ்காரம் வணக்கம்.
மங்களம். அந்தடி பணிந்து நாகதேவா, எந்த குறையும் இல்லாமல் சுபிட்சமாக வாழ கடவுள்.
ஐயா, இந்த உருவத்தோடு உருவத்தை மாற்றி வாயாக வர சொன்ன காரணம்
அதாவது கொடுத்த கடனை வசூலிப்பதற்கு ஆள் இல்லையே என்று என் புதன் பகவான் சிந்தையில் நினைக்க உங்களை நான் வரவைத்தேன்.
சரி,
நீங்கள் சென்று புதன் பகவானை சந்தித்து அவர் கொடுக்கக்கூடிய வேலையை சீக்கிரம் முடித்து திறம்பட வந்து சேரும்.
உடனடியாக வருகின்றேன்.
ஆ
உருவத்தை மாற்றி கிரீன் சைட் வேற வைத்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஆமா.
செட்டியார் கூப்பிட்டு
ஏங்க வாங்க, ஒரு பாய் வந்திருக்காரு பாருங்க.
வாங்க வாங்க, வணக்கம் பாய்.
செட்டியார் சலாம் அலைக்கும்.
நல்லா இருக்கு.
படை படை செட்டியார் அவர் பாதமே சலாம் சலாம். யார் உனக்கு பொன் தரணும் அவனை ஆளை காட்டு.
ஒருவர் வட்டி தரணும்.
என்னது நொட்டி தரணுமா?
வட்டி வட்டி தரணும். காலம் இருக்கியா? ஐயோ பாய்,
வட்டி தரணும்.
வட்டி வட்டி திருவாதிரா தவார் அலபார்.
எங்க ஆளை காட்டு பாப்போம்.
ஐயா இம்மா பெருசா இருக்காரு ஆளு, பெண் முட்டு விட்டு பாக்குறேன்.
ஓ
வயிறு பின்னாலே பூச்சிட்டு வருது.
ஆமா,
வயிற்றுக்கு சோறு திங்கிறியா, வேற ஏதாவது தின்னுட்டுக்கிறியா?
நான் சோறு திங்கிறேன், நீ என்ன சாப்பிடணும்னு தெரியாது.
நான் சப்பாத்தி சாப்பிட்டு வந்தேன்.
யோ தடவாத இவர்.
ஏன் சொல்ற கேள்.
ம்
இடுப்புல சாக்கு கட்டிட்டு இருக்கிறான்.
ம்
அவன்கிட்ட துட்டு கொடுக்க சொல்ல எவன் கிட்ட போய் அடிக்க சொன்னான்?
யோ, பொம்பளை பார்த்தா காலை பார்த்து பேசணும்.
ஏன்
காலில் மெட்டி போட்டுதான் கல்யாணம் ஆயிடுச்சான்னு.
படிமா படியாதா?
டாய்,
ஆ சரி படி வாங்கலாமா?
ஆம்பளை பார்த்தா முகத்தை பார்த்து பேசணும்.
ஏ
முகத்தை பாரு.
ஆஹா, ராஜாக்களை தோற்றுகிறது.
செட்டியார்,
ம்
இது என்ன? இது
கல்லு.
ஒரு நிமிஷத்துல வருது இல்ல, துட்டு வசூல் பண்றேன்.
ஆமா.
இவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா செக் பண்ணி சொல்லிடுறேன். அப்படி கை நீட்டுக்கு, இப்படி நீட்டா கைய காட்டுறோம் க்ளோஸ்.
பாய் தாங்க பாய், என் சின்ன பொண்டாட்டி இது.
அதுக்கு என்ன சீரக மாதிரி பொண்டாட்டியா?
நரசா அதேதான் விநாயக மிஷின்
கை காட்டுக்கு
காட்டுக்கு. என்ன பாய் துடிக்குதா துடிக்கலையா?
எல்லாம் துடிக்குது, அங்கங்க துடிக்குது.
நான் மேல வைக்கும் போது தான் கேட்டேன், அவர் கீழே வைப்பாரு, நானா கண்டேன்.
இதை காதுல வச்சுக்கணுமா? இதை வாயில வச்சுக்கணுமா?
ஏன் மூக்கில் கூட சொல்லுவீங்க?
ஏறி ஏறி சாகு ஐடியா தானே இருக்கு. தடுக்கி புளிக்கி தடுக்கி புளிக்கி எங்க வச்சாலும்
நீ கூட பம்பக்காரன், நீ வந்து பார்க்கல.
எங்க வச்சாலும் சாகு கை வைக்கிற மாதிரி. இவன் துட்டி கொடுத்துருவான்.
எப்படி சொல்றீங்க?
கடனை கொடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு லிஸ்ட் செஞ்சு ஓடும் பார்.
ஆ ஆ ஆ
தடுக்கி பிடிக்கி தடுக்கி பிடிக்கணும் படுக்கி படுக்கி ஓடிட்டு இருக்கும். ஏமாத்தவன் என்ன பண்ணுவான்?
ஆ ஆ
என்ன மாதிரி பிடிக்க நேரம் அப்படி வந்துட்டு இவனை பார்த்தா படுக்கி படுக்கி ஆட்டிட்டு இருக்குது.
அது என்ன அங்கேயே தோடு.
துட்டு ஆளை ஒப்படை நான் பார்த்துக்கிறேன் அவனை.
இருபாச்சனா ஏழாயிரத்தை இவர் கையில கொடு.
செட்டியார்
பாய், தாயா காசு, சைக்கிள் வாடகை, கமிஷன் நம்மளை கேட்கக்கூடாது.
என்ன?
எல்லாம் இவங்கிட்ட வாங்கிக்க. ஏழாயிரத்தை பணத்தை வாங்கிட்டு வீட்டை வாங்க கூடாது. உங்க அம்மாவுக்கு உன் பொண்டாட்டிக்கு நான் நல்லா சாமான் போட்டேன்.
நீ அதுக்கு என்ன?
அதனால் பைசா என்கிட்ட நேராக வரணும்.
ஓஹோ, கவலைப்படாதே.
ம்
ரத்தத்தை பார்த்தா பயம் கொள்ளக்கூட நீ.
ஆமாம்.
நான் தினந்தோறும் ரத்தத்தை பார்க்கக்கூடிய ஆள்.
ம்
நீ போய்க்கு நான் துட்டு வசூல் பண்ணுகிறேன்.
ஆகட்டும், கொடுத்துரு விருபாஞ்சனா.
என்ன குரங்கு சண்டை காட்டுது?
ஆளுக்குள்ளேதான் இருக்கிறாரு, எம்ஐல இருக்கிறாருப்பா.
துபாரோ நாம் கேட்க
அப்படின்னா என்னங்க பாய்?
உன் வீட்டுல போனவையே உன் பேர் என்னன்னு சொல்லிக்கி.
உன் வீட்டுல புனவியே உன் பேரு என்னன்னு சொல்லிக்கு. அதான் பாய் சொல்லிட்டேன், அதான் பாய் சொல்லிட்டேன்.
சரி, உன் பேர் என்ன சொல்லு.
கிருபாஞ்சன்
அப்பா ஒரு மொழிட்டு போகுது.
கிருபாஞ்சனன்
சரி, சுருக்கமா வச்சுக்கிறேன். கிருபாஞ்சி கிருபாஞ்சி,
பாய்.
கொஞ்ச நேரம் இருவரை.
உனக்காகவே முந்தா நாள் தயார் பண்ணது.
எது வெள்ளம் போட்டு காய்ச்சியா இல்ல
சிகரெட் பத்த வச்சுட்டு வரேன்.
என்ன ஊர்ல நிறைய வாங்கி கொடுத்துட்டாங்களா?
ஒரு பாக்கெட் வரும், இப்பெல்லாம் மூணுக்கு மேலே வர மாட்டேங்குது. சொல்லு உனக்கு சொல்லு வாங்க.
அதனால எங்க அஞ்சு கிலோ நாற்பது கிலோ.
என்ன செட்டியார் கப்பல் வியாபாரத்தை பத்தி பேசுறாங்க? மூக்கனூரா? சரி சரி.
குச்சடா அங்க அங்க போட்டு பாரு.
என்ன மாதிரி போயிட்டு இருக்கிறேன்?
போக அவருக்கு ஒத்துக்காதுங்க. கொசுத்தி ஏத்துனாவே மூக்கு
ஏய்!
வாயில புகை விட்டாதான்.
ஐயப்பா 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 வலிக்குது பாய் வலிக்குது
என்ன உடம்பு? என்ன வலி?
பாய் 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 வலிக்குது பாய் வலிக்குது பாய்
அதெல்லாம் மனசாட்சி இருந்தாயா அந்த ஆளு போட்டு அம்மான்னு இருக்கிறேன்.
பாய்
கை கூசாத அடிக்கிறான்.
பாய் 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 பாய்
என்ன எப்படிங்கிற பாரு, தக்கி குளிக்கணும் சந்து குடிச்சிருந்த பாரு.
அது அது நீர் பாய்.
பாண்டி இளமையில போய் தான் தரான். நான் அப்ப இல்லை.
பாய்.
கொஞ்ச நேரம் இருந்துக்கு.
சரிங்க பாய்
சரி
கிருபாஞ்சி கொன்றே கொஸ்தான்.
பாய்
இப்படி வா.
பாய்.
துட்டு எப்ப தரு?
முப்பது நாள்ல தந்துடுறேன் பாய் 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 பாய்
என்ன என்ன என்ன
பாய் வலிக்குது வலிக்குது
ஒண்ணு வாங்கின பாதி கொடுக்குறியா?
பாய். நீதான் பாய் பாய் பாய். நீதான் பாத்து பாத்து பாய். மாமன் நீயும் மாமன் நீ தான் பாய் பாத்து.
துட்டு எப்ப தரு?
முப்பது நாள்ல தந்துடுறேன் பாய்.
உங்ககிட்ட துட்டு எப்படி சுத்தமே தெரியாது. சாமி சாமான விட்டு வந்துட்டான் பத்தியா? கை நீட்டிக்கு.
எங்க பாய் தூக்கணும்?
ஏய் நீட்ட கைய நேரம் ஒரே அடிதான். கையில் கிட்டி மாட்டி கிடந்தா நான் வாங்குறேன். உன் கையில கிட்டி மாட்டேங்கிறேன். துட்டு கொடு.
பாய்.
வச்சு வெளுக்கணுங்கிறேன் நானு.
என்ன?
ஐயா தினிசாகவே
டேய் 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 டேய்
ஐயா தீனி சார்
ஆட்டுமான ஒரு பூனை வேணாம், வாடா போதும்.
ஏய் ஐயோ பாய்.
வாடா, என்ன மயிரி புரியிட்டு போகுது வாடா. எந்த கடைக்காரன் மயிர் புரியும் வாடா நீ பார்க்கணும். ஏன் பேர், என் பேர் என்ன?
ஏய், செல்லும்பட்டில் ஓடினு தேடி
கையறா, என் பேர் என்ன? கை இப்படி இப்படி வா.
தீன் சாஹிப்.
அப்படி கூட இருக்கிற அவனுக்கு சொல்லி கொடுக்கறதுல பழ சரியா ஏய் ஏய்
இல்ல இல்ல வேணாம். ஆ பல்ல பல்லகச்சேரி. ஏங்க கடங்காரங்களா இப்படித்தான் வாய் கட்டி போட்டு அடிக்கணுமா?
தீன் சாய் சொல்லு.
என்ன பாய்?
நான் சாப்பிடுறது நாலு இட்லி, அது கூட பைக்கிறதுக்கு வீட்டுக்கு போடுவேன்.
பாவம்.
என்னை பார்த்து தீனி சாஹிப் சொல்றேன், தீன் சாஹிப் சொல்லு.
என்ன பாய்? இன்னொரு சொல்லு.
தீன் தீன் மோட்டார்ஸ் பைக் ஆ தீன் தீன் மோட்டார்ஸ்
தீன் தீன் அலாவுதீன் அலாவுதீன் அலாவுதீன்.
அப்படியே சொல்றேன் பாய்.
சொல்லு.
ஐயா சாயபே ஐயா பெருமாள்
ஐயா
அவசை நான் படுகின்றேன் சதகனாரே
ஐயா.
கையும் வலிக்குதும்
என்ன எனக்கு வேணாம் வாக்குறுதி, எதுக்கு என்கிட்ட கொடுக்குறீங்க?
பாய், கை வலிக்குது பாய்.
ஏன்டா என்ன கொடுக்குற?
நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா கோவிந்தா, நாராயணா
ஓடி வீட்டுக்கு போய் வேணா வாரத்துக்கு ஒரு நாள் எனக்கு அந்த வாசனையே இல்லை. போய் போறியா?
பாய் வலிக்குது வலி வலி வலிக்குது பாய்.
பாட்டி போறியா தெரியா? எம்மனால கேட்கறேன் மக்களை போய் எம்மனால கேட்கறேன் உன்கிட்ட பாட்டு
நீ வீட்டுக்கு போட்டா நான் என்ன பாய் பண்ணுவேன்? பாய் பாய் நாராயணா கோவிந்தா பாய் நாராயணா கோவிந்தா.
என்ன வாத்தியார் போய் தரப்படாடு
அட்ரஸ்ல கேட்டு ஆள் அட்ரஸ் இல்லாத போட்டிய பாய்
வீட்டுக்கு போய்
இவெல்லாம் பாருங்க, கல்யாணமா ஆகல, நாலு மணிக்கே கிளம்புறான்.
பாய் பாய்.
போடா துணி
ஆ
கெஞ்சிரும்.
ஆ
செடியாய் வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே,
திருமாலை
திருமாலை
நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்து ஏங்கும் படியாய் கிடந்து
நின் வாசல் கிடந்தே ஏங்கும். ஆ பாலாய்
கிடந்து எங்கும் பவளவாய் காண்பேனும்.
காண்பேனும்
ராமோதி ராம ராமக்களஞ்சியம் பேருபவர்கள் தோன்றி யார் பேரினால் கொடுக்கப்பட்ட சொன்ன கட்டியவராக இருந்தார்.
பேரும் பிரபலையும்.
ஆ
அதாவது சிறுபாக்கம் நன்னகரத்திலே வாசமாக வாழ்ந்திரும்படியான பெரும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய.
ஆ ஆ ஆ.
அதேதான்.
அல்லா திணி ஓதினி போட்டாளா
ஏய்.
துட்டி எப்படி?